அனைவருக்கும் வணக்கம். ஆரம்பிக்கலாமா? சரி, அனைவருக்கும் வணக்கம். ஆரம்பிக்கலாமான்னு நான் கேட்டது என்னன்னா, எனது மற்ற பணியையும் இன்னும் தீவிரமா ஆரம்பிக்கலாமான்னு கேட்கறது தான். நான் தமிழக மக்கள்கிட்ட இந்த தேர்தலில் முதல் முதலில் நான் எனக்கு வாக்களித்த ஏறக்குறைய 30-35% மக்கள் தென் சென்னையில் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் தென் சென்னை பார்த்திராத ஒரு அதிகமான ஒரு பக்க பலமாக எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதனால் முதலில் வாக்களித்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அடிபணிந்து எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் வாக்களித்து அறுதி பெரும்பான்மையோடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றி இருப்பேன். ஆனால் ஒருவேளை அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை என்றாலும் மக்கள் சேவகியாக அவர்களுக்கு பணியாற்றுவேன். இன்னும் சொல்ல போனா நாளை மறுநாள் நான் ஏற்கனவே வெற்றி பெற்றா ஒரு அலுவலகம் திறக்கணும்னு நினைச்சிருந்தேன். அந்த அலுவலகம் திறக்கப்படும், மக்கள் சேவை மையமாக அது நடத்தப்படும். அதனால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு தான் நான் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தேன். ஆனால் இன்று இந்த தோல்வி வந்திருப்பது மனதிற்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் அதிகமான பேர் வாக்களித்திருக்கிறார்கள். சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மறுபடியும் அரசியலில் தீவிரமாக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்ற வகையில் எனக்கு மகிழ்ச்சி தான். தென் சென்னை மக்கள் மட்டுமல்ல, எனக்கு இன்னைக்கு காலையிலிருந்து தெலுங்கானாவிலிருந்து கூப்பிட்டு என்னாச்சு என்னாச்சு என்று கேட்கின்ற அன்பான மக்கள் அதிகமாக அங்கே இருந்து இருக்கிறார்கள். புதுச்சேரியிலிருந்து கேட்டாங்க. ஆக எல்லோருக்கும் எனது பணி தொடரும். ஏறக்குறைய 5.5 கோடி தமிழக மக்களின் மனதில் இடம் பிடிப்பேன் நான். என்னை பொறுத்த மட்டில் பத்திரிகை சகோதரர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரச்சாரம் முழுவதும் மிகுந்த ஆதரவாக இருந்தீர்கள். ஆக அரசியலில் வெற்றி தோல்வி என்பது எப்பொழுதுமே இருக்கக்கூடியதுதான். வெற்றி பெறும் போது குதிப்பதும் தோல்வி அடையும் போது சோகமாக இருப்பதும் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகல்ல என்ற வகையில் இன்றும் மக்கள் பணியாற்ற செல்கிறேன் என்று உங்களிடம் தகவலை சொல்லிவிட்டு எனது பணியை ஆரம்பிக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் உலகம் முழுவதும் எதிர்பார்த்திருந்த இந்த தேசியத்தின் தேர்தல் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் ஒரு நல்ல நடைமுறையான தேர்தல் திருவிழாவை ஒரு சந்தேக பார்வை கொண்டு அதை மிகவும் மோசமாக தேர்தல் ஆணையத்தையும் இந்த நடைமுறையும் விமர்சனம் செய்வது தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இன்று ஓரளவுக்கு அதிக இடங்கள் பெறும்பொழுது அவர்கள் எதையுமே சொல்ல மாட்டார்கள். இப்பொழுது சொல்லுங்கள், தேர்தல் ஆணையம் பாராபட்சமாக நடந்து கொண்டிருந்தது.